கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் அவர்களின் மறைவையொட்டி காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு இடங்களில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் அவர்களின் மறைவையொட்டி அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதில் கிருஷ்ணகிரி பி எஸ் என் எல் அலுவலகம் மற்றும் பழையபேட்டை காந்தி சிலை ஆகிய இடங்களில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் அவர்களின் திருவுருவப்பட புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டனர். அப்போது காந்தியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டதோடு மட்டுமின்றி காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வாழ்நாள் முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்து தமிழக காங்கிரஸ் தலைவராகவும் இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்ததோடு மட்டுமின்றி பூரண மதுவிலக்கு வேண்டி தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதை இந்த நாளில் நினைவு கூறப்படுகிறது. இந்த கண்ணீர் அஞ்சலியின் போது மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பனவன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஜேசு துரைராஜ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆகா கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் மாவட்ட தலைவர் நாராயணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா, சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் தாகி ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, நகர தலைவர் லலிதா டானி, கலைப்பிரிவு இலக்கிய பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, வளர்கல்வி முபாரக், ஓபிசி மாவட்ட தலைவர் அஜித் பாஷா, மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி, சேவதளம் தேவராஜ், வட்டார தலைவர் சித்திக் ரமேஷ், அனால்டு பாண்டுரங்கன், சரவணன் குட்டி என்கின்ற விஜயராஜ், கமலக்கண்ணன், முனுசாமி மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.